Okay okay time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் பேச்சியம்மன் கோவில் காலை அரக்கன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் பேச்சியம்மன் கோவில் அரக்கன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக அறிவிக்கப்பட்டுள்ள கால வாடிவாசல்ட்ட கொண்டாந்து வச்சுக்கிறங்க, டீமையும் வச்சுக்கிறங்க. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி மாவீரர் ரமேஷ் விசுவாசி சக்கந்தி கண்ணன் பயமரியா தம்பிகள் சார்பாக முனியாண்டி துணையோடு சக்கந்தி எம் எம் குணபாலன் அவரது காளை.
ஜெய் யாரா வடம் கட்டினது?
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தத்தநேரி ஆப்பிள் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இப்ப இரண்டாவது சுற்று மாடு அறிவிச்சாச்சுன்னா வாடிவாசல் வந்துருண்ணா.
மதுரை மாவட்டம் தத்தநேரி ஆப்பிள் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வாடிவாசல் சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துக.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமில்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
வள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் பேச்சியம்மன் கோவில் அரக்கன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அனே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிற்கிறாள்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க தம்பி, சேஃப்டி இறங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சென்னை விகா கேம்ப்ஸ் உரிமையாளர் மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.